ஹாய் எவ்ரிவான். நேற்று பொலனறுவையில் மிக பெரும் சோகத்தை ஏற்படுத்திய ஒரு சம்பவமாக ஸ்கூல் பிள்ளை, அதுலேயும் 17 வயசுகளையுடைய ஒரு பிள்ளை ஒன்று கொலை செய்யப்பட்டு உயிரிழந்தது. கடந்த 17ஆம் தேதி தான் இந்த சம்பவம் இடம்பெற்றாலும் தொடர்ச்சியாக வைத்தியசாலையில் உயிருக்காக போராடின நிலையில தான் நேற்று குறிப்பிட்ட பிள்ளை உயிரிழந்திருந்தது. அதுலேயும் ஒரு போதைக்கு அடிமையாகின ஒருத்தர கொடூர தாக்குதலால தான் இந்த உயிரிழப்பு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. பொலனறுவை தம்பாலையில தான் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றிருந்தது. கடந்த 17ஆம் தேதி, கடந்த மாதம் 17ஆம் தேதி குறிப்பிட்ட மாணவி ஃபாத்திமா நசீமா பிரத்யேக வகுப்புக்கு போய் வீட்டுக்கு திரும்பி வந்திருக்காரு. வந்ததுக்கு பிறகு உம்மா சொல்லியிருக்கா, மகள் வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லி. மகள் சொல்லியிருக்கா, இல்லை உம்மா, நான் அசரு தொழுதுட்டு வந்து சாப்பிட்றேன்னு சொல்லியிருக்கா. அந்த நேரம் தான் இந்த கொடூர தாக்குதல் இடம்பெற்று ஃபாத்திமா நசீமாட வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருந்த நபரால மேற்கொள்ளப்பட்டிருக்குது. 26 வயதுகளையுடைய நபர் ஃபாத்திமா நசீமாக்கு பின்னுக்கு தொடர்ச்சியா காதல் என்ற பேர்ல சுத்திருக்காரு. இருந்தாலும் நசீமா தண்ட படிப்புல தொடர்ச்சியா கவனம் செலுத்தியிருக்காரு. இதை எதையுமே கணக்கெடுக்க இல்லை. அவ இந்த காதல் விவகாரம் எதிலையும் ஈடுபடாத ஒருத்தர் தனது படிப்புக்காக, உயர்தர படிப்புக்காக, உயர்தர பரீட்சைக்காகவே இவர் முழுமூச்சாக முயற்சி செஞ்சிருக்காரு. இறுதியாகவும் பிரத்யேக வகுப்புக்கு சென்று வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு தொழுவதற்காக ரெடியாகின நேரத்தில் தான் இந்த கொடூர தாக்குதலை குறிப்பிட்ட நபர் மேற்கொண்டிருந்தார். 26 வயதுகளையுடைய நபர் அவர் தொடர்ச்சியா போதைப் பொருளுக்கு அடிமையாகிய ஒருத்தர். போதைப் பொருள் இவருடைய வாழ்க்கை இல்லாமலாக்கினத்தோட இந்த குறிப்பிட்ட 17 வயசுகளையுடைய மாணவியின் வாழ்க்கையையும் இன்றைக்கு இல்லாமலாக்கியிருக்கு. இந்த உலகை விட்டே குறிப்பிட்ட மாணவி இல்லாம போறதுக்கு காரணமாக இருந்திருக்கு. இப்படியான போதைக்கு அடிமையாகினவங்களுக்கு, போதையால சமூகத்தை சீரழிச்சதவங்களுக்கு சரியான தண்டனைகள் வழங்கப்படாததால தான் இந்த பிரச்சனைகள் ஏற்படுது. போதை வியாபாரிகளை பத்தி நாங்க தொடர்ச்சியா பேசுறோம். போதை வியாபாரிகள் கைது செய்யப்படுகிறதா குறிப்பிடுகிறோம். இருந்தாலும் நிறைய போதை வியாபாரிகள் இன்றும் சமூகத்தில் இருந்து கொண்டு தான் இருக்காங்க. இல்லைன்னு சொன்னா இப்படியான போதைக்கு அடிமையாகினவங்களுக்கு போதைப் பொருளை பாவிக்க இயலாது. இப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றதுக்கு பிறகுதான் நாங்களும் பேசுறோம், இவர் போதைக்கு அடிமையாகியவர், அதால தான் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கார் என்று சொல்லி பேசுறோம். இந்த போதை பொருளுக்கு ஒரு சமூகத்தில் ஒருத்தர் அடிமையாகி இருந்தா, இல்லைன்னு சொன்னா போதைப் பொருளை விற்பனை செய்வாரா இருந்தா அவரை சமூகம் அடையாளப்படுத்தணும், சமூக தலைவர்கள் அடையாளப்படுத்தணும், சமூகத்திலிருந்தே அவரை ஒதுக்கணும், போலீஸ் நிலையத்துல முறைப்பாடுகளை செய்யணும், இவருக்குரிய நடவடிக்கைகளை எடுக்கணும், அல்லது இவருக்கு ஒரு மறுவாழ்வை கொடுத்து இவரை திருத்தி எடுக்கிறதுக்குரிய ஏற்பாட்டை செய்யணும். இல்லை நாங்க கண்டுக்காம விடுவோமா இருந்தா இறுதியில முடிவை பாருங்க, இப்படி அப்பாவியான ஃபாத்திமா நசீமா போன்றவங்க உயிரிழக்கிறதுக்கே காரணமா இருக்குது. உயிரிழந்ததுக்கு பிறகுதான் சமூகமே மொத்தமா இது தொடர்பா பேசுது, இந்த நபர் தொடர்பாகவும் பேசுது. சாதாரணமான குடும்பத்தை சேர்ந்தவங்க. ஃபாத்திமா நசீமாவுடைய தந்தை மீன் வியாபாரம் செய்யக்கூடியவர். அதே போல கொலை செஞ்ச நபர் குடும்பத்தை சேர்ந்த அவருடைய தந்தையும் இரும்பு வியாபாரம் செய்யக்கூடியவர். இந்த குறிப்பிட்ட நபர் தொடர்ச்சியா எந்த தொழிலுமே செய்யாம 26 வயதிலையும் எந்த தொழிலும் செய்யாம போதைப் பொருள் மட்டும் பயன்படுத்தி போதைப் பொருளுக்கு அடிமையாகின நிலையில தான் இந்த கொடூர சம்பவம் இடம்பெற்றிருக்கு. எனவே குறிப்பிட்ட நபருக்கு கொடுக்குற தண்டனை சரியா இருக்கணும். இவங்களுக்கு கொடுக்குற தண்டனையால அடுத்தவங்களும் திருந்தணும். தொடர்ச்சியா நாங்களும் இப்படி எத்தனையோ வீடியோகள்ல சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இந்த சம்பவம் முடிஞ்சதுக்கு பிறகு இலங்கையில ஏதோ ஒரு பக்கத்துல இப்படியான சம்பவங்கள் இடம்பெற்ற வண்ணம் தான் இருக்குது. அப்ப நாங்க சொன்னதை போல முதல்லயே போதைப் பொருள் முழுமையாக நாட்டிலிருந்து அகற்றப்படணும். போதை வியாபாரிகளும் போதைப் பொருளுக்கு அடிமையாகினவங்களும் சமூகத்திலிருந்து அடையாளப்படுத்தணும். அடையாளப்படுத்தி அவங்கள சமூகத்தின் கிருமிகளாக அடையாளப்படுத்தி அவங்கள சமூகத்திலிருந்து கிள்ளி எறியணும். இல்லைன்னு சொன்னா ஒருபோதும் இந்த சமூகத்தில இருந்து இப்படியான அப்பாவி ஃபாத்திமா நசீமா போன்றவங்களை காப்பாற்ற இயலாத நிலைமை இருக்கும். நாங்க ஃபாத்திமா நசீமாக்காக இறைவனிடத்துல பிரார்த்திக்கிறதோட சமூகத்துல எந்த பிரதேசத்திலையும் இப்படியான போதை வியாபாரிகள், போதைக்கு அடிமையானவங்க இருந்தா அடையாளப்படுத்துவோம், சமூகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சு உங்களோட ஆதரவுகளை வழங்குங்க.